நாங்களும் அவங்களுக்கு எதுவும் தப்பான வார்த்தைகள் உபயோக உபயோகித்து இருக்கலாம்.
இருந்தால் மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையா?
இருந்தாலும் மன்னித்து மன்னிக்க
யா, இந்த மன்னிப்புன்ற விஷயம் இருக்குது தானே, எல்லாருக்கும் நாங்கள் எல்லாரும் எல்லாம் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம், நாங்கள் என்ன தவறு செய்தாலும் அந்த மன்னிப்போடு எல்லாமே போயிடும் இல்லையா? நீங்கள் இப்போ அவ செய்திருக்கு, இப்போ அவ அவ என்ன சொன்னான்ட்டு எங்களுக்கு தெரியாது. பட் நீங்கள் உங்களோட மனசார, நாங்கள் சொல்லாமல் உங்களோட மனசார நீங்கள் சொல்லிருக்கீங்க, நாங்கள் ஏதாவது அவங்களுக்கு செய்திருந்தா. ஸோ அந்த தருண. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஓகே, நாங்கள் வந்து வீட்டு ஹோம் டெலிவரியில் வரோம். இன்றைக்கி தம்பிக்கு என்ன விசேஷம்?
டிரைவர்
பிறந்த நாள். எத்தனை பிறந்த நாள்?
இருபத்தி முப்பத்தி ஆறு ஒன்று.
முப்பத்தி முப்பத்தி ஒன்று. ஓகே, தம்பியின் முப்பத்தி ஓராவது பிறந்த நாளில் ஞாபகம் வச்சு ஸோ இன்றைக்கு வீட்டு ஹோம் டெலிவரி மூலம் வந்து ஸ்பெஷலாக வந்து உங்களோட பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்காக நிறைய கிஃப்டெல்லாம் அனுப்பியிருக்காங்க. பட் இது யார் அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்குறது முதல்ல மிக்கி வந்து ஒரு அழகான கேக் கொண்டு வந்து வாங்கியிருப்போம். ஓகே சரி, எனவே வீட்டு ஹோம் டெலிவரி சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம்.
ஓகே.
ஓகே, யார் அனுப்பியிருப்பாங்க?
யார் அனுப்பி அனுப்பி மச்சினன் அனுப்பியிருக்காரு.
மச்சினன் எங்கே இருக்கிற?
மன்னார்
மன்னாரில். என்ன பேர் மச்சினண்டு?
மீது
மிது. மச்சினன் எந்த அடிப்படையில் மச்சினன்?
வைஃப்ல
வைஃபோட தம்பியா? எங்கே இருக்கிறார் அவர்?
வவுனியாவில்.
வவுனியாவில் இருக்காங்க. நீங்கள் கல்யாணம் கட்டிக்கிறது வவுனியாவிலையா?
ஓ, இங்கே தான் இருக்கிறோம்.
ஆ, உங்களோட ஒய்ஃப் வந்து சொந்த இடம் வவுனியா என்ன?
அவங்க அங்கே.
ஸோ அவங்க அனுப்பியிருப்பாங்களா?
ஓ,
ஷூரா? இதை அனுப்பினது உங்களோட சகோதரங்களோட சைட்டில் இருந்து அனுப்பியிருக்காங்க. எத்தனை சகோதரங்கள் நீங்கள்?
நான் நாலு
நாலு பேர். நீங்களும்?
நான் தம்பி, ரெண்டு தம்பி, தங்கச்சி ஒன்று, நாலு பேர்.
ஓகே ஓகே வேறு நாலு பேர். தம்பியாக்கள் அனுப்பியிருப்பாங்களா? வாய்ப்பு இல்லை. ஏன்னா அப்படி சொல்கிறீங்களா வாய்ப்பு இல்லைண்டு? சரி, இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு முதல் முதல்ல பிறந்த நாள் வாழ்த்து சொன்னது யார்?
பைக்
வைஃப். எத்தனை மணி சொன்னாங்க?
ரெண்டு மணி.
ஓகே, அதுக்கப்புறம் யார் சொன்னாங்க?
அதுக்கப்புறம் எல்லோரும் மிஸ் பண்ணியிருந்தாங்க. நான் எனக்கு அது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஏன்டா எப்படி சொல்கிறது, பர்த்டே இப்போ நம்ம எப்படி கொண்டாடினாலும் நம்மளை போல் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே,
இப்போ அதனாடி இப்போ நம்ம ஒரு இருந்தாலும் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது.
நல்லது.
அதாவது ஒரு சின் இப்போ எல்லா ஏழைகள் ஒரு இடத்த கேக் கட் பண்ணி செய்கிறதுக்குரிய அவங்களுக்கு அந்த வசதி இல்லாட்டியும் ஒரு சின்ன பிள்ளையோ வளர்ந்தவங்களோ அவங்களா இருந்தாலும் அவனோட மனம் வந்து பாதிக்கப்படும்.
ஆ,
பாருங்க, நம்மளுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கல, நம்மளுக்கு இப்படி செய்யவில்லை என்ற ஒரு ஆதங்கம் ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக.
அதனாலேயே எனக்கு அது விருப்பம் இல்லை.
பட் என்னண்டா, இப்படி ஒரு தெரிஞ்சவங்க தான் இதை பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த ஏற்பாடுகள் பிடிக்காது அப்படின்ட்டு தெரிஞ்சவங்க தான் இதை எதிர்ச்சியாக வந்து உங்களுக்கு அனுப்பியிருப்பாங்க. அதை வந்து உங்களோட வீட்டு உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க மூலமாக வந்து பப்ளிக்காக செய்யக்குள்ளே உங்களுக்கு அது பிடிக்காமல் இருந்திருக்கலாம். ஸோ மறைமுகமாக செய்யக்குள்ளே எதிர்ச்சி எதிர்ச்சியாக எதிர்பார்க்காத நேரங்களில் இப்படி வரக்குள்ளே யாருன்றது தெரியாமல் இருக்கும் தானே, அதுக்காக இப்படி பண்ணியிருக்கலாம் தானே?
அப்படி பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் எனக்கு அது சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது அது சந்தோஷம் தெரியலை. ஏன்டா நான் வந்து தனிப்பட நான் யோசி யோசிக்கிறது இல்லை. இதுவரையில் அப்படி இருக்கலை. நான்
இருக்கே இல்லை. சரி, யார் அனுப்பியிருப்பாங்களா அப்படி அனுப்புகிறேன்டா?
அப்படி அனுப்பினா மச்சினன் அவங்கள அம்மா அவங்களுக்குள்ளால தான் வந்திருக்கோம்.
வந்திருக்கணும். ஸோ எப்படி இங்கேருந்து ஜஃப்னாக்கு எப்படி போய் கல்யாணம் பண்ணீங்க?
அங்கேருந்து சொந்தம்தான்.
நீங்கள் மட்டக்களப்பு தானே? ஸோ மட்டக்களப்புலேருந்து எப்படி ஜஃப்னாக்கு போனீங்க? எந்த அடிப்படையில் அவங்க உங்களுக்கு சொந்தம் ஜஃப்னால?
அவங்க இங்கே இருந்தவங்க வைப்பட அம்மா எல்லாம் இங்கே இருந்தவங்க.
எங்கே எங்கே இருந்தவங்க? எங்கே இருந்தவங்க?
முப்பத்தொம்பது பாலகாலையிலேருந்து அப்பாட தங்கச்சி முறை தான் அவங்க.
ஓகே, அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணீங்களா இல்லை பேசி கல்யாணம் பண்ணீங்களா? லவ்வாக பேசி கட்டிங்களா?
லவ் பண்ணி தான் அவங்கள லவ் பண்ணது. அப்புறம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அதுக்கு பிறகு நானும் அவங்களோட பெருசாக கதை பேசுகிறது இல்லை.
ஓகே,
இப்போ அவங்க வைஃப் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க நான் கதைக்கிறது மச்சினோட கதைக்கிறதா
மாமியாக்களோட கதைக்கிறீல்லை? ஓகே, மாமியோட கதைக்காததுக்குரிய காரணம் என்ன? உங்களோட காதலுக்கு வந்து அவங்க தான் ரெட் கொடி காட்டினாங்களோ அப்படியா?
அப்படி இருந்தால் அவங்களோட இப்போ
மாமியோட கதைக்காததுக்குரிய ரீசன் என்ன காரணம்?
காரணம் என்னென்னா, இப்போ எங்கட அம்மா அவங்களோட பக்கம் இருந்து பார்த்தா அவங்க சொல்கிற நியாயம், இப்போ அவட அம்மா அவங்களோட பக்கம் இருந்து பார்க்கக்குள்ள அவங்க சொல்கிற அவங்களுக்கு நியாயமாக
ம், நியாயமாக இருக்குது. இப்போ நீங்கள் அம்மாவோட பக்கம் சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை மாமியோட பக்கம் சப்போர்ட் பண்ணுறீங்களா?
ஒரு தாயிர தாய்க்கு பிறகுதான் மற்றது
அப்படி அப்படின்னா மாமி செய்த மாமி மாமி செய்த விஷயம் தவறுன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க? மா அப்போ மாமியை வந்து பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
ஓ, எந்த அளவுக்கு பிடிக்கும்? இப்போ மாமி எங்கே இருக்கிறாங்க?
வழி
எந்த நாட்டில் இருக்கிறாங்க? குவைத்தில் இருக்கிறாங்க. அப்போ மாமியோட கதைக்கிறே இல்லை. ஸோ மாமியோட கதைக்காததுக்கு உண்மையான காரணத்தை சொல்லுங்க பாப்போம்.
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. அவங்களோட அவங்களுக்கு ஒரு விருப்பம் அப்படி செய்யணும் அப்படின்னு இருந்தால் அதுக்கு
ஏற்றுக்கொள்கிறீங்களா? ஏற்றுக்கொள்கிறீங்க. பட் அவங்களோட கதைக்க விரும்ப இல்லையா?
எனக்கு கதைக்கிறது அந்த விரு விருப்பமாக நான் இருந்த அந்த கதை பேச்சு முரண்பாடுகள் வந்தது.
ஓகே, அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஸோ உங்களோட ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்தீங்க, நீங்கள் போய் அங்கே போய் கூட்டிகிட்டு வந்தீங்களா அல்லது அவங்களுக்கு தெரியாமல் அந்த கடத்திட்டு வந்தீங்களா?
இல்லை இல்லை, அவங்களும் ஏற்கனவே அவங்க விருப்பம்னு சொல்லி பிறகு அவங்களுக்கு விருப்பம் இல்லாத வைஃபுக்கு அப்படி வைஃபு அவங்களுக்கு விருப்பம்.
ஓகே, அவருக்கு விருப்பம். ஓகே,
அது அது நான் கால் பண்ணி சொல்லி போயிட்டு வர சொல்லி
போய் அம்மா அவங்க பிரச்சனை இல்லையா? அம்மா அவங்க கூட்டிகிட்டு வர சொன்னாங்களா?
ஓ
கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. சரி, மாமியாக்கள சைட்லேருந்து உங்களுக்கு என்ன தந்துருக்காங்க?
அவங்க மகளுக்குரிய பொருள் எல்லாம் அனுப்பி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது வீடு வளவு எல்லாம் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
உங்களுக்கு உரியதெல்லாம் அங்கே இருக்குன்றிருக்காங்க.
அங்கே இருக்கு வந்திருக்க போகிறாங்க. எனக்கு அது விருப்பம் இல்லை,
விருப்பம் இல்லை. ஸோ உங்களோட ஊரோடே நீங்கள் இருக்கணுமன்ற பிளான்.
இருக்கணும்.
ஸோ ஓகே, உண்மையிலேயே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு லவ்வோட ஸோ மாமியாக்கள பிரச்சனைகளோட ஸோ இருக்கிறீங்க. பட் இந்த பிறந்த நாள் வந்து எந்த அளவுக்கு, அதாவது சந்தோஷம் இல்லாட்டியும் ஸோ இந்த பிறந்த நாளை செய்தவங்களுக்கு இந்த தருணத்தில் என்ன சொல்கிறீங்க?
அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றியை சொல்கிறீங்க. ஸோ அப்போ யார் செய்திருப்பாங்க?
அவங்கள தான் அவங்க சைட்டில் தான்.
மாமியாக்கள் தான் செய்திருப்பாங்க. சரி, மிக்கி வந்து ஒரு அழகான சாக்லேட் கூடையும் வச்சிருக்கு, அதையும் வாங்கிட்டு போவோம் என்ன? ஓகே. ஸோ சாக்லேட் எல்லாம் பிடிக்குமென்று தெரிஞ்சு சாக்லேட் எல்லாம் வந்து கூடையில் அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ ரைட், இறுதியாக கேட்குறோம், லாஸ்ட்டாக சொல்லுங்க பாப்போம், இது யார் அனுப்பியிருப்பாங்க? ஸோ அவங்களோட மனசும் பாதிக்கப்படாத அளவில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்களோட மாமியாக்கள் அனுப்ப இல்லை. அனுப்புனது மட்டக்களப்பில் இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ மட்டக்களப்பில் இருந்திருந்தால் யார் அனுப்பியிருப்பாங்க?
இல்லை, எனக்கு அவங்கள மாதிரி தான் நம்பிக்கை இருக்குது. அவங்க செஞ்சாங்கன்னா தெரிஞ்சிருக்கும்.
மாமியாக்கள். சரி, என்ன செய்ய வேண்டாம், ஒரு அழகான ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் அனுப்பியிருக்காங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் உடைச்சி பார்ப்போம் யார் அனுப்பியிருக்காங்க. சரிதானே? ஓகே, அதை வாங்கிடுங்களா? மிக்கிட்ட கூட மிக்கிட்ட. ரைட், ஓகே, அதை வாங்கிடுங்க பார்ப்போம். உடைச்சி பார்ப்போம்,
எப்படி தெரியும்?
காட்டுங்க பார்ப்போம். யா, அதில் யார் அனுப்புனேன்னு போட இல்லை, பட் யாராக இருக்கும்? இந்த ஃபோட்டோவெல்லாம் யார்கிட்ட இருக்குது?
திருப்புங்க பாப்போம்.
இந்த இந்த ஃபோட்டோவெல்லாம் யார்கிட்ட இருக்குது?
முன்னுக்கு திருப்புங்க. நிசாந்தன் அடிச்சிருக்கு.
யார் அனுப்பியிருப்பாங்க?
யார்கிட்டையும் இருக்குது, தம்பிட்ட தம்பிட்டே இருக்குது. எல்லாத்தையும் இந்த ஃபோட்டோ
இருக்குது. ஓகே, இன்றைக்கு வந்து உங்களோட எத்தனையாவது பிறந்தநாள்?
முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஓராவது வயசு பிறந்த நாளை மிக சிறப்பாக வந்து உங்களோட இல்லத்தில் வந்து யாருக்கும் தெரியாமல் ஏற்பாடு பண்ணியிருந்தது. உங்களுடைய ஸோ என்ன சொல்கிறது, மாமியோட நீங்கள் பிடிக்காமல் இருந்தாலும், ஸோ அவங்களோட கதைக்காமல் இருந்தாலும், மாமி உங்களில் வச்சிருந்த ஒரு நம்பிக்கை, அடுத்தது ஒரு பாசம்ன்ற அடிப்படையில், ஸோ இந்த பிறந்த நாளை சிறப்பிக்கிறதுக்காக உங்களுக்கு பிடிக்காமல் இருந்தாலும், ஸோ இந்த பிறந்த நாளை சிறப்பிக்கணுன்றதால, ஸோ அவங்களுக்கும் ஒரு ஆசை இருந்திருக்கும், தன்னை மருமகன்ற பிறந்த நாளை சிறப்பித்து பார்க்கணுன்ற ஒரு ஆசை இருந்திருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் பட் இந்த பிடி ஹோம் டெலிவரி மூலம் வந்து இந்த பிறந்த நாளை வந்து உங்களுக்கு மிக சிறப்பாக உங்களோட இல்லத்தில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த தருணத்தில் அவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க? உண்மையிலேயே வந்து இந்த தருணம் பிடிக்காமல் இருந்தாலும், ஸோ இந்த தருணம் இந்த டைம்ன்றது எந்த அளவுக்கு உங்களை ஃபீல் பண்ண வச்சிருக்கு?
இல்லை, இதுவரையில் எனக்கு சர்ப்ரைஸ் நான் எதிர்பார்த்து செஞ்சு நடந்தது இல்லை.
யாரும் செய்ததில்லை, ஃபர்ஸ்ட்டாக கிடைச்சிருக்கு.
ஃபஸ்ட்டாக இருக்குது.
ஓகே,
மிக்க நன்றி. ஆனால் இருந்தாலும் எனக்கு இதுதான் தாக்கம்
மனசில் தாக்கம் ஒன்று இருக்குது மாமி. அதாவது ஸோ அவங்க எப்பயாச்சும் உங்களோட கதைக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்போட வந்தால்
க அவங்க கதைக்க விரும்பினவங்க கதைக்க சொல்லி ரெண்டு மூணு தடவை ஃபோன் தந்தேன். எனக்கு அது அந்த கதைக்க ஃபோன் எடுத்தாலும் பேசுகிற அளவுக்கு அந்த அளவுக்கு
இல்லை. ஸோ பட் என்னென்னா நாங்கள் குறுகிய எப்படி சொல்கிறது, ஒரு அளவு குறுகிய காலம்தான் நாங்கள் வாழ போகிறோம். ஸோ இருந்தாலும் இந்த மனசில் சில விடயங்களை வச்சிருக்காமல் யார் முதல்ல போவா யார் இறுதியாக போவான்னு யாருக்குமே நிரந்தரம் இல்லை. பட் இந்த உலகத்தில் யாரும் வந்து நிரந்தரமும் அல்ல. ஸோ அதனால் இனி வரும் காலங்களில் ஸோ இதெல்லாம் மறந்து பட் உங்களோட மாமியோட கதைக்கணுமென்னு சொல்லி விரும்புவீங்களா அல்லது அவங்கள புறக்கணிப்பீங்களா?
அப்படி இல்லை, விருப்பம்தான் இருந்த ஒரு நல்லது அப்படி நல்ல கெட்ட எதுவும் நடக்கும்போது சம்டைம் அவங்க கதைக்கக்கூடிய சூழ்நிலை வர டைமில் கண்டிப்பாக கதைக்கத்தான்
யா ஓகே. ஏதோ ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும் போது ஃபோனில் கதைக்கிறதையும் தாண்டி நேரில் வந்து எங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் உருவாகும் போது நிச்சயமாக கதைப்பீங்கன்னு சொல்கிறீங்க.
அமையும். ஓ அமையும். ஓ.
ஸோ அந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுக்குறீங்க. அப்போ ஆரம்பத்தில் அந்த மனசில் இருந்த கசப்பான விஷயங்கள் எல்லாம் தூக்கி வீசிட்டு ஸோ இனி வரும் காலங்களில் எதிர்காலங்களில் ஸோ மாமி அவங்களோடையும் சேர்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு முயற்சி எடுப்பீங்களா அல்லது அதோட முற்றுப்புள்ளி வைப்பீங்களா? எடுப்போம்னா சரி. இந்த தருணத்தில் மாமிக்கு வேறு எதுவும் சொல்கிறதுக்கு விரும்புனா நிச்சயமாக நீங்கள் சொல்லலாம். ஏன்னாடா இந்த காணொலியை வந்து நிச்சயமாக அவங்களோட மாமி பார்ப்பாங்க. நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் அவங்களோட மனசுக்கு சந்தோஷமாக இருக்கலாம். தங்களோட மாமியை வந்து ஆரம்பத்தில் நீங்கள் உங்களோட மனக்கசப்பு மூலமாக வந்து அவங்கள கொஞ்சம் தள்ளி வச்சுருந்தீங்க. ஸோ இந்த காணொலி மூலமாக வந்து நீங்கள் அவங்களுக்கு தெளிவாக சொல்லிருக்கீங்க. ஸோ ஃபோனில் இல்லாட்டியும் பட் நேரில் வந்தால் நாங்கள் அந்த கதைக்கிறதுக்கான அந்த வாய்ப்பை வந்து அவங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை வந்து கொடுக்கலாம்னு இருக்கீங்க. ஸோ இந்த காணொலியை பார்க்கும்போது நிச்சயமாக வந்து அவங்களுக்கும் சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மேலதிகமாக ஏதாவது உங்களோட மாமிக்கு இந்த தருணத்தில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் நீங்கள் சொல்லலாம். திருப்தியாக ஏற்றுக்கொண்டிருக்கீங்க, ஏற்றுக்கொண்டீங்க, சந்தோஷம். வேறு எதுவும் இருந்தால் மன்னிப்பு கேட்குறீங்களா இல்லையா? யா, இந்த மன்னிப்புன்ற விஷயம் இருக்குதானே, எல்லாருக்கும் நாங்கள் எல்லாரும் எல்லாம் பண்ணலாம். ஒரே ஒரு விஷயம், நாங்கள் என்ன தவறு செய்தாலும் அந்த மன்னிப்போடு எல்லாமே போயிடும். நீங்கள் இப்போ அவ செய்திருக்கு, அவ அவ என்ன சொன்னான்ட்டு எங்களுக்கு தெரியாது. பட் நீங்கள் உங்களோட மனசார, நாங்கள் சொல்லாமல் உங்களோட மனசார நீங்கள் சொல்லிருக்கீங்க, நாங்கள் ஏதாவது அவங்களுக்கு செய்திருந்தா ஸோ அந்த தருணம் உண்மையிலே வந்து இந்த தருணத்தில் அவங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ஸோ ஒரு அழகான முயற்சி எடுத்திருக்கீங்க. ஸோ இந்த கேக்கை கட் பண்ணலாம். ஓகே, ரைட், எல்லாரும் கூப்பிடுங்க. வாங்க வாங்க, லேட் ஆகிட்டு. சரி, கட் பண்ணுங்க ஐயா. சரி, கட் பண்ணுங்க.
தங்கச்சி எடுத்து போடுங்க. ஓகே, நீங்கள் போடுங்க ஐயா. ஓகே, தம்பி போடுங்க. ஓகே, சரி, ஓகே.